Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து நியூபார்ன் பேபிஸ்க்கு ஃபீடிங் கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து உடனே காஃப் பண்ணுறாங்க. சில டைம் வந்து ஃபீடிங் கொடுத்துட்டு இருக்கும்போதே குழந்தைங்களுக்கு வந்து காஃப் வர்றது, ரிஃப்ளெக்ஸ் ஆகுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த காஃப் வர்றதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இதில் முக்கியமான சில ரீசன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து குழந்தைங்களுக்கு டைரக்ட் ஃபீடிங் எடுக்கும்போது சில டைம் ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தியாக மதர்கிட்ட இருந்து மதர் ஃபீட் வருது அப்படின்னு சொன்னால், ஸோ அந்த பேபியால் அவ்வளோ வேகமாக விழுங்க முடியல அப்படிங்கும்போது புறையேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது முதல் ரீசன். செகண்ட் ரீசன் வந்து ஒருவேளை பாட்டில் ஃபீடிங் சில குழந்தைங்களுக்கு ஃபார்முலா ஃபீடிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ அதில் அந்த நெப்பிளில் இருக்கிற அந்த ஓப்பனிங் வந்து சில டைம் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதுலேயும் ஃப்ளோ ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேர்ட் ரீசன் வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது நேசல் கன்ஜெஷன், கோல்டு எதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னால், நேசல் பிளாக் இருக்கும், மூக்கு அடப்பு எதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க வந்து ஃபீடிங் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கும், ஸோ அதனால கொஞ்சம் காஃப் ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் குழந்தைங்களுக்கு வந்து எதுவும் புறையேறது, ஆஸ்பிரேஷன் ஆகுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் ஆகாமல் இருக்கிறத நீங்கள் முக்கியமாக கவனிச்சுக்கிட்டாலே போதும். Thank you.